DANTV பார்வையாளர்கள் எல்லோருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு குடும்பம் சார்ந்த அனைத்தும் வீட்டுக்கு வெளியே வரக்கூடாது என்ற தலைப்பில் குடும்ப குழப்பங்களை வீட்டுக்கு உள்ளேயே வைத்து தீர்க்கலாம் என்பதை விளக்க விரும்புகிறேன். குடும்ப குழப்பங்கள் அக்கம் பக்கம் சுற்றுச்சூழல் அறியாமல் பேணுவதே அவரவர் மகிழ்ச்சிக்கு வழிவிடும். அவை சிலரது வீடுகளில் கூட்டு குடும்பம் இருக்கும், சிலரது வீடுகளிலே தனி குடும்பம் இருக்கும். அவை குடும்பம் என்பது எல்லை இது நான்கு வேலி. அந்த குடும்பம், அந்த வீடு, அந்த வீட்டை சுற்றி நான்கு வேலி. இந்த கூட்டு குடும்பமோ தனி குடும்பமோ அந்த உறுப்பினர்கள் எல்லோரும் சிலர் முரண்படலாம், சிலர் விருப்பமா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழலாம். அப்ப முரண்பாடுகளை முளைத்தால் அதை மொழியோடு கிள்ளி எடுக்க வேணும். அந்த முரண்பாடுகளை தீர்த்து கொள்ள வேணும். ஆகவே அந்த முரண்பாடுகளை தீர்த்து கொள்வதன் ஊடாக திரும்ப அந்த முரண்பாடு முளை விடாது. அவை சிலர் என்ன செய்கிறது, இப்போதைக்கு சமாளித்து விடுவோம் என்று சொல்லிட்டு, தம்பி பேசாம இரு, அதெல்லாம் அண்ணன் பார்த்து கொள்வோம், அக்கா காய்ச்சி கொள்வோம், நீ தங்கச்சி பேசாம இரு என்று சமாளிக்கிற பழக்கம் எங்களோட குடும்பங்களுக்குள்ள இருப்பது பெரிய குற்றமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியது. ஏனென்றால் அப்பா இப்படி செய்து விட்டார், அம்மா இப்படி செய்து விட்டார், அண்ணன் இப்படி செய்து, அக்கா இப்படி செய்து விட்டார், அவர் என்ன செய்வினோம், பக்கத்து வீட்டுக்காரர்கள் சொல்லிட்டோம் அல்லது தன் உறவுகளை சொல்லுவோம். அவை என்ன செய்வினோம், மற்றாக்களை சொல்லுவோம். அப்படியே ஒரு பெண்ணிடம் ரகசியம் சொன்னால் என்ன வரும், ஊரெங்கும் பரவுற மாதிரி அக்கம் பக்கம் பரவும். அப்போ வீட்டுக்குள்ள குடும்ப உறுப்பினர்கள் வழியில என்னடா தம்பி தங்கச்சியோட பிடிச்சி காய்ச்சி போட்டிட்டான், அவள் அழுகிறாள் அப்படின்னா அது திரும்ப வீட்டை வந்து அப்பா இப்படி தங்கச்சி ஏசி போட்டு இது வெளியில உட்பிரச்சனை பக்கம் பக்கம் பரவ போய் வெளியில இருந்து முளைச்சி திரும்ப ரெண்டாவது பிரச்சனை உருவாகிடும். ஆகவே வீட்டு பிரச்சனை அல்ல குடும்ப பிரச்சனையை வெளியில சொல்லக்கூடாது. நீங்கள் அப்பாவோட சொல்லுங்கள், அம்மாவோட சொல்லுங்கள், அல்ல அக்கா அப்பா அண்ணையோ இதுதானே நடந்தது, இதுதான் இதை இனிமேல் இப்படி நடக்க மாட்டோம் அந்த ஒரு ஏற்றுக்கொள்ளல் என்ற ஒரு உழப்பாங்கை வளர்த்து கொள்வோம். சரி, அண்ணன் தானே ஏசினா என்று தம்பி கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். தம்பி தானே தெரியாமல் தவறு செய்யணும், அண்ணன் என்ன விட்டு கொடுக்கலாம். ஆகவே இந்த உழப்பாங்கல் சரிவர உள்ள குடும்பங்களுக்குள்ள பேணப்படுவதனூடாக குடும்ப பிரச்சனை வெளியே போக வாய்ப்பில்லை. சின்ன சின்னதாக முளைக்கிற சின்ன சின்ன முரண்பாடுகள் தான் வீட்டுக்குள்ள பிரிவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கும். நீ நடுகலும் தம்பியோட இப்படி செய்கிற, நீ நடுகலும் அக்காவோட இப்படி காய்க்கிறான்னு அது காலப்போக்கில் அது பெரிய சிக்கலை ஏற்படுத்திவிடும். ஆகவே வீட்டுக்குள்ள குடும்ப சிக்கலை அவரவர் முரண்பாடுகளை களைந்து தீர்த்து கொள்ள முயற்சி செய்யலாம். அதுவே மீள மீள தோன்றாது இருக்க வேணும். அத்துடன் அதை மறந்து விட வேணும். ஒரு பிரச்சனை மொழியோட கிள்ளி எடுத்து விட்டால் அதை பேருந்து நினைக்கக்கூடாது. அவை அதை மறந்து விடவோம் என்றால் மீள அதே மாதிரி பிரச்சனையை தோற்றுவிக்க கூடாது. அவை குடும்பங்களுக்குள்ள பழைய கரல் என்று சொல்லுவினோம். பழைய கரலை உள்ளத்திலே வைத்திருக்காதீர்கள். அது பழைய பிரச்சனை முடிஞ்சுது. அண்ணன் தானே, தம்பி தானே, மச்சான் தானே, அவன் தானே, தங்கச்சி தானே என்று இனிமேல் நாங்கள் இனி இப்படி முரண்படக்கூடாது ஒரு உழப்பாங்க வளர்த்து கொள்வதனூடாக குடும்ப ஒற்றுமை பேணப்படும். அப்போ குடும்ப மகிழ்ச்சி என்பது குடும்ப ஒற்றுமையில்தான் தங்கியிருக்கு என்று கூறிக்கொண்டு மகிழ்ச்சியாக குடும்பத்தை பேண வேணுமாக இருந்தால் எல்லோரும் ஒற்றுமையாக முரண்பாடுகளை களைந்து வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.